ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் புரசைவாக்கம் குயப்பேட்டை என்னும் இடத்தில் கந்தசாமி கோயில் எதிரில் உள்ள ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் திருவிழாவை பற்றி பார்த்துன்னு வரோம். பார்ட் ஒன் வீடியோடைய தொடர்ச்சி இது பார்ட் டூ வீடியோ. எல்லாருமே மூணு தெருவுமே அம்மனை வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தா போல சின்ன சின்ன உருவமா சிங்காரிச்சு அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டு வச்சுப்பாங்க. கோவில் அம்மன் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தேர்ல உக்கார்ந்து மக்களுக்கு அருள் பாலிப்பாங்க. எவ்வளோ அழகு பாருங்க. இந்த அழகு அம்மனை வந்து இந்த மாதிரி முதல்ல இருந்து வடிவமைப்பாங்க. களிமண்ணால் உருவாக்கி காய வைத்து அவங்களுக்கு வர்ணம் பூசி அவங்களுக்கு சிங்காரித்து அவ்வளோ அழகா பாருங்க, எவ்வளோ அழகா சிங்காரிச்சு அவங்கள வந்து தூக்கிட்டு வண்ணான் வீட்டுக்காக புறப்படுறாங்க. இதோட வீடியோ எல்லாமே நான் முதல் பார்ட்டிலேயே நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் பார்க்காதவங்க இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு முதல் வீடியோவை பார்த்துட்டு நீங்க இரண்டாவது வீடியோவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அம்மன் தேர்ல உட்கார்ந்த உடனே அழகான முறையில அவங்களுக்கு மாலை அணிவித்து கோவில் தர்மகர்த்தா அவருடைய பூஜை முதல்ல வந்து பூஜையை பண்ணி அவருக்கு ஆரா அம்மனுக்கு ஆராதனை பண்ணிட்டு புறப்படுறதுக்காக தயாராக அம்மா வந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறதுக்காக வீதி உலா வரப்போறா வராங்க. தேர் வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கோவில்ல இருந்து வந்து தேர் பாதி தெரு தாண்டி எங்க வீட்டையும் தாண்டி தாண்டிடுச்சு. இதோட வீடியோ முதல் பார்ட்டில் நான் போட்டிருக்கேன். இந்த வீ இந்த தேர் வந்து பக்கத்தெரு, எங்க தெருவுல இருந்து பக்கத்தெரு வழியா வந்து கோவிலாண்ட நிறுத்தி அங்கிருந்து பந் அங்கிருந்து பந்தல்ல பல்லக்கில் தூக்கிட்டு வந்து பந்தல்ல உட்காரத்துக்காக அம்மா கிளம்புவாங்க. ஒரு நாலஞ்சு தெருவுக்கு க போய் சுத்திட்டு வருவாங்க. அன்னைக்கு குழந்தைங்கள்லாம் ஒரே ராட்டினம் தான், ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. மொட்டையம்மன் ஜாத்திரை வந்தாலே எங்க வீட்டு குழந்தைங்க எல்லார் வீட்டு குழந்தைங்களுக்கும் ஒரே சந்தோஷமா ஆயிடும். எல்லா ராட்டினங்க, நிறைய கடைங்க, நிறைய பொருள்கள்லாம் விற்பாங்க. எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது. அந்த தெருவே அப்படியே ரொம்ப போயிடும். அவ்வளோ வந்து கடைங்களும் அவ்வளோ விளையாட்டு பொருள்களும் நிறைஞ்சிருக்கும். கிராமத்து தேவதை அப்படின்னு சொல்ற சொல்றதுனால ஏதோ கிராமத்துல இருக்கிறாங்க இவங்கன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. மெயின் சிட்டில இருக்கிற புரசைவாக்கத்தில் உள்ள கந்தசாமி கோயில் எதிர்க்க ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் இருக்காங்க. குயப்பேட்டை என்னும் இடத்தில் அம்மனை விதவிதமா சிங்காரிச்சு அங்கங்க வச்சுட்டு இருந்தாங்க. காலையில வந்துடுச்சு. அம்மன் உட்காரத்துக்காக பந்தல் அமைச்சு இந்த பந்தல்ல தான் பல நூறு வருஷமா இந்த மாதிரி ஒரு பந்தல்ல தான் அம்மா வந்து உட்காருவாங்க. எங்க வீட்டுல எல்லாரும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பொங்கலும் வச்சுட்டாங்க. வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டு அம்மாக்கு முன்னாடி நெய்வேத்தியம் வச்சு தீப ஆராதனை பண்ணிட்டு நாங்க விட்டுடுவோம். ஏன்னா பந்தல்ல அம்மா வந்து உக்காடுற டைம் வந்து எப்படியும் சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடும். பாருங்க, அம்மா வந்து பக்கத்தெரு வழியா எங்க தெருவுல இருந்து பக்கத்தெரு வழியா முனையில வந்துட்டாங்க. எங்க வீட்டு குழந்தைங்க எல்லாருமே வந்து அம்மன் மடியில உட்கார வச்சு இறக்குறாங்க. பாருங்க, அம்மா வந்து காலையில கோவில் கோவிலாண்ட வந்து நிக்கிற நேரம் வந்து மணி எட்டு மணி. இதுல இருந்து அம்மா வந்து பல்லக்குல வந்து தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா ஒரு ஒரு தெருவுலயும் தேர் வந்து இழுத்துட்டு போக முடியாது. அவங்க ஒரு நாலஞ்சு தெருவுக்கு போயிட்டு வருவாங்க, நாலு எல்லைக்கும் போயிட்டு வருவாங்க. அதனால பல்லக்குல உட்கார வச்சு அம்மாவை வந்து வீதி உலா இதுக்கப்புறம் திருப்பியும் போயிட்டு வருவாங்க. இந்த நேரத்துல அம்மாக்கு முன்னாடி வந்து ப நிறைய பேர் வந்து, அதாவது பந்தலுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அம்மாவை வந்து தேர்ல இருந்து இறக்கி பல்லக்குல வண்டியில வந்து கூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு நாலஞ்சு தெருவுக்கு போயிட்டு வரும்போது அவங்க வரத்துக்குள்ள எங்க தெருவுல இருக்கிற எல்லாருமே அன்னதானம் வந்து பண்ணுவாங்க. திரு சக்கரவர்த்தி அவர்களும் எங்க தெரு பசங்களும் எல்லாருமே சேர்ந்து முன்ன பின்னன்னு சொல்லிட்டு முன்னால் பின்னால் அப்படின்ற மாதிரி இரண்டு நாளும் அன்னதானம் நடைபெறும். ஆயிரம் பேர் மேல வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அம்மா வரத்துக்குள்ள இந்த அன்னதானத்தை வந்து கட கட கடன் முடிச்சிடுவாங்க. நாலு மணிக்குள்ள அன்னதானம் முடிச்சிடும் முடிஞ்சிடும். காலையில டிஃபனும் போடுவாங்க, மதியானம் சாப்பாடு வடப்பாயாசத்தோட சாப்பாடு அருமையா போடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இரண்டு குழுவினரும் அம்மா வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து ஆஹ் வீதி உலா முடிச்சிட்டு பந்தல்ல அமரத்துக்காக வரும்போது டைம் வந்து அஞ்சு மணி ஆயிடுச்சு. பக்தர்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க அம்மாக்காக. எல்லாரும் பொங்கல் வச்சு லைன்ல நிக்கிறாங்க. அம்மாவை வந்து கடகடன் கூட்டின்னு போறாங்க. எவ்வளோ ஒரு ஆஹ் அழகு முகம் பாருங்க. அந்த அழகு கொஞ்சம் கூட குறையல. அம்மா வந்து அதாவது நே முன்தினம் பத்து மணில இருந்து மறுதினம் ஐந்து மணி வரைக்கும் வீதி உலா வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அம்மாவை வந்து பந்தல்ல உட்கார வைப்பாங்க. குடிசை மாதிரி அமைத்து இந்த மாதிரி தான் வந்து அம்மாவை வந்து எப்பவுமே உட்கார வைப்பாங்க. பல நூறு வருஷம் அம்மா வந்து போட்டிருக்கிற நகைங்க எல்லாமே பல நூறு வருஷமா அவங்க வந்து பாதுகாத்து அம்மாக்கு வந்து அனுபவிப்பாங்க. அழகான ஒரு முறையில ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு அழகு அப்படியே கூடிக்கொண்டே போகும் அம்மாவுக்கு. இன்னைக்கு இந்த அதாவது சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அம்மா வந்து பந்தல்ல உக்காந்து எல்லார் வீட்லயுமே அம்மாக்கு வந்து ஆஹ் படையல் போடுவாங்க. என்னுடைய பையன் வந்து அம்மா ஆஹ் சேவை பண்றதுக்காக பந்தல்ல போய் உக்காந்து சேவை பண்றாரு. எல்லாருமே பண்ணுவாங்க. அம்மாக்கு வந்து தனியா ஒரு இலை போட்டு அம்மா தேவையான அவங்க என்ன சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே செஞ்சு வைப்பாங்க. நான்வெஜ்ஜு வெஜிடேரியன் ரெண்டுமே செய்து அம்மாக்கு வந்து முதல் இலை தலை இலை போட்டு நடு இலைய வந்து படையலுக்காக எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்காக எல்லார் வீட்லையுமே போட்டு நைட்டு ஒரு மணிக்கு அம்மா படையலுக்காக முன் அம்மாக்கு முன்னாடி ஒரு பெரிய வைக்கோல் போட்டு பெரிய துணியை போட்டு வண்ணான் வீட்டில இருந்து முதல் படையல் அவங்க போட்டுட்டோன்னே தான் எல்லார் வீட்லேயும் நடு வீட்டில் போட்ட தலை தலை வாயில போட்டு அம்மாக்காக போட்ட கும்பசாதத்தை எல்லாருமே மேல தாளத்தோட எடுத்துட்டு வருவாங்க. இப்போ வண்ணான் வீட்டில் போடுற அந்த கும்பசாதத்தை எல்லாருமே பாருங்க. அந்த சாதத்துல இருந்து ஒரு கை சாதம் முறத்துல எடுத்து வைப்பாங்க. அம்மாக்கு வந்து ஆஹ் கோழி வந்து காவு கொடுப்பாங்க. அந்த பந்தலுக்கு பின்னாடி அந்த கோழி காவு கொடுக்குற அந்த ரத்தத்தை அந்த சாவ முறத்துல இருக்கிற சாதத்துல போட்டு பிசைஞ்சு நாலு எல்லைக்கும் அந்த சாதத்தை வந்து தெளிச்சுட்டு வருவாங்க. அதுக்குன்னே வந்து காப்பு கட்டி திரு தாண்டவமூர்த்தி அவர்கள் அவங்களோட சேர்ந்து எல்லா நம்ம தெரு பசங்க சேர்ந்து போயிட்டு வருவாங்க. அப்போ அவங்க போயிட்டு வ அந்த சாதத்தை எடுத்துட்டு அவங்க கிளம்புற நேரத்துல ஒரு சவுண்டு கொடுத்துட்டு போவாங்க பாருங்க. அந்த நேரத்துல ஒரு நிசப்தம் அப்படியே சைலண்டா இருக்கும். அந்த சவுண்டு அவ்வளோ வைப்ரேஷன் கே கேட்கும். ஆஹ் அப்படியே ஜனங்க அவ்வளோ ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன சவுண்டு கூட கேட்காது, அவ்வளோ வைப்ரேஷனா இருக்கும். அந்த சாதத்தை அவங்க வந்து எடுத்துன்னு போக சொல்லும். இப்ப அம்மாக்கு படையல் போட்டுட்டாங்க. எல்லார் வீட்டு பெண்களும் வந்து அம்மாக்கு போட்ட படையலை எடுத்துன்னு வந்து ஆஹ் அம்மா எதிர்க்க பயபக்தியோடு வச்சுட்டு அம்மாவை ஒரு தரம் தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அம்மாக்கு கோழிக்காவு கொடுத்த சாதத்தை குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது அவ்வளோ விசேஷம். அன்னைக்கு அதுக்குன்னே லைன் நிற்பாங்க. இப்ப சாதத்தை எடுத்துன்னு போறாங்க. இப்போ ஒரு சவுண்டு கொடுப்பாங்க, கேளுங்க.
கேட்டிங்களா? அந்த சவுண்டு அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்கும். போயிட்டு வந்துட்டு அந்த சாதத்தை வந்து திரு தாண்டவமூர்த்தி வந்து எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுப்பாரு. அங்கங்கே வச்சுட்டு இருக்கிற நம்ம தெரு பசங்களும் படையல் போட்டு அம்மனுக்கு வந்து கும்பம் போடுவாங்க. அம்மா வந்து விடை பெற நேரம் வந்துடுச்சு. எல்லாருக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அடுத்த வருஷம் திருவிழாக்காக எல்லாருமே வந்து கண்டிப்பா ரெடி ஆயிடுவாங்க. அம்மாவை வந்து விடை பெறத்துக்காக பல்லக்கில் தூக்கிட்டு வராங்க. நம்ம பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பான முறையில அம்மனை வந்து இந்த தடவை ஆஹ் திருவிழா நடத்துனாங்க. கோவில் அம்மன் அவங்களுக்கு வந்து அவங்கள அவங்களுக்கு தீப அதாவது ஆரத்தி கொடுத்து பிரியா மனத்தோட அவங்களுடைய வந்து நம்ம விடை கொடுக்கணும். மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமா ஆயிடும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டாண்ட அம்மனை நிக்க வச்சு தீப ஆராதனை, தேங்காய் உடைச்சி தீப ஆராதனை, அம்மாக்கு புதுசா பூ போட்டு தீப ஆராதனை கொடுத்து அம்மாவை வந்து மனசே இல்லாம வழி அனுப்புவாங்க. அந்த கோவில் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அம்மன் கோவில். அந்த கோவில்ல தெப்பம் இருந்தது பார்த்தீங்களா, தெப்ப குளம். அந்த குளத்துல தான் அம்மாவை போய் இறக்கிடுவாங்க. கொஞ்சம் அம்மாவை திட்டி இறக்கிடுவாங்களாம். ஏன்னா ஒரு தடவை வந்து அம்மாவை அங்க போய் போடும்போது திரும்பவும் எனக்கு திருவிழா நடத்துன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணதா ஒரு கதை இருக்குது பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு சின்னதா ஒரு திட்டு திட்டிட்டு ஆஹ் அந்த குளத்துல எல்லாமே போய் கரைச்சிடுவாங்களாம். மண்ணால செஞ்ச சிலைன்றதுனால கரைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து கோவில்ல கருவறையில போய் ஐக்கியம் ஆயிடுவாங்க. ஒரு ஒரு வருஷமும் அம்மாவை வந்து இந்த மாதிரி அனுப்பி வைக்க சொல்ல ரொம்ப மனசு கஷ்டமாவும், அடுத்த வர திருவிழாக்காக திருவிழா வந்த ஒரு ஐந்து நாளும் தெருவே வந்து குதூகலமாகவும் பசங்களும் ஒரே சந்தோஷமாகவும் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வீட்டில் எல்லார் வீட்லேயும் கூழ் ஊத்துறது, சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்து அந்த திருவிழாவில் கலந்துக்குன்னு இருக்க சொல்ல ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும், எந்த நோய் இல்லாம செல்வ செழிப்போட எல்லாரும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. எல்லாருக்குமே அம்மாவுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கணும்னு சொல்லி விடை பெறுகிறேன். Bye friends.